ரீசெண்டாக நான் ஆன்லைனில் கொஞ்சம் பிளான்ட்ஸ் வாங்கியிருந்தேன். அது என்ன பிளான்ட்ஸுன்றதை பார்க்கலாங்களா? ஆக்சுவலாக பேக்கிங் வந்து ஓகேவாக இருந்துச்சு. நான் டிடிடிசியில் வாங்கியிருந்தேன். ஆக்சுவலாக அவங்க கொண்டாந்து டெலிவர் பண்ணல, ரெயின் அப்படி இப்படின்னு ரீசன் சொல்லிட்டு அப்புறம் நான் தான் போய் நேரில் வாங்கிட்டு வந்தேன் பிளான்ட்ஸுங்கிறதுனால. அப்புறம் ஆல்மோஸ்ட் பிளான்ட்ஸ் எல்லாம் நல்லா தான் வந்திருந்தது. நீங்கள் பார்ப்பீங்க வீடியோவில் நான் காட்டுறேன். சாரி, கேமரா ஆங்கிள் கொஞ்சம் அப்படி இப்படின்னு மிஸ் ஆகிடுச்சு. பட் நெக்ஸ்ட் டைம்லேருந்து இன்னும் ப்ராப்பராக இருக்கும். ஓகே, இப்போ பிளான்ட்ஸ் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். யூஸ்வலாக ஆன்லைனில் பிளான்ட்ஸ் வாங்கலாமா கூடாதா அப்படின்னு கேட்டால் நான் சொல்கிற சஜஷன் என்னென்னா, உங்களுக்கு பிளான்ட்ஸ் சீப்பாக கிடைக்கும் கம்பேர்ட் டு நர்சரிஸ். பட் ஆனால் வந்து சில நேரங்களில் பார்த்திங்கன்னா நம்ம நிறையா பிளான்ட்ஸ் லூஸ் பண்ணுற மாதிரியும் இருக்கும். But it happens with nursery also. So அதனால் வந்து ஈக்குவல் ரிஸ்க் தான். பட் ஆனால் வந்து ரொம்ப சீப்பாக கிடைக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் நர்சரியில் வந்து ஒரு பிளான்ட் வந்து ஒரு 100 ருபீஸ் பார்க்குறீங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள் அதை ஆன்லைனில் வந்து, இது வந்து சும்மா ஹோம் கார்டன் வச்சுருக்காங்க இல்லைங்களா, யூடியூப் சேனல், அவங்கக்கிட்டேருந்து நம்ம வாங்குறது. ஆன்லைனில் வந்து மேபி கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும், அதாவது வெப்சைட்டில் நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போது. பட் இது வந்து ஹோம் கார்டனர்ஸ், ஸோ அவங்க கொஞ்சம் சீப்பாக தான் நம்மளுக்கு கொடுப்பாங்க. பட் ட்ரான்சிட் வரும்போது ஸ்பாயில் ஆகுறது, அப்புறம் வச்சதுக்கப்புறம் உடனே காஞ்சி போகிறது, அதெல்லாம் இருக்கும். But if it is okay for you, என்னால் ரொம்ப காஸ்ட்லியாக ப்ரைஸ் கொடுத்து பிளான்ட்ஸ் வாங்க வேண்டாம்னு நினைக்கிறவங்க இதை வாங்கி ட்ரை பண்ணலாம். அண்ட் போக போக கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு பழக பழக எப்படி பிளான் பண்ணணும், எவ்வளோ நேரத்தில் பிளான் பண்ணணும், அதெல்லாம் தெரிய தெரிய நம்ம வந்து ஈஸியாக வந்து இதை கற்றுக்கலாம். நிறையா பிளான்ட்ஸ் வந்து இதாகாமல் நம்ம கொஞ்சம் சேவும் பண்ணலாம். அந்த நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்தது வந்து லோட்டஸ் டியூபர். ஆக்சுவலி லோட்டஸ் கூட எனக்கு பெரிய அளவில் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. ஏற்கனவே ஒரு லோட்டஸ் வச்சுருக்கேன். அது கிட்டத்தட்ட ஒரு சீடு வாங்கி அதுலேருந்து நான் க்ரோ பண்ணது, அமேசானில் தான் வாங்கினேன். பட் அது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இன்னும் ஃப்ளார் வரவே இல்லை. ப்ளூ கலர் லோட்டஸ்ன்னு சொல்லி வாங்கினேன். அது இன்னும் செடி இருக்குது, பட் ஆனால் ஃப்ளார் வரல. ஸோ இது ஃபர்ஸ்ட் டைம் டியூபர்லேருந்து ட்ரை பண்ணலான்னு சொல்லி இவங்க கிட்ட அது வாங்கியிருந்தேன். அது சம்திங் அரௌண்ட் 100 ருபீஸ் அந்த ரேட்டில் வந்துருந்தது. அப்புறம் இந்த பிளான்ட்டு பார்த்திங்கன்னா ஸ்பைடர் பிளான்ட், உங்களுக்கெல்லாம் தெரியும். இது அப்படியே ஒரு மாதிரி அதுலேருந்து ஸ்டெம்லேருந்து வந்து வந்து ஒரு மாதிரி பேஸ்கெட் மாதிரி நம்மளுக்கு அடுத்தடுத்த பிளான்ட்ஸ் வரும். இது வந்து அடினியம் கட்டிங், அடினியம் பிளான்ட் இல்லை, அடினியம் கட்டிங் தான் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் இது என்ன கலர்னு அவங்களுக்கு தெரியலன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எனக்கு சில டைம் இந்த மாதிரி பிளான்ட்ஸ் வாங்குறது ரொம்ப பிடிக்கும். அதில் என்ன கலர் ஃப்ளார் வரும்னே தெரியாது அப்படிங்கும்போது நம்ம அதை ரொம்ப சர்ப்ரைஸாக வளர்க்கலாம். என்ன வரும் அப்படின்னு நம்மளுக்கே அது ஒரு டைம் ஷாக்காக இருக்கும். நம்ம பெஸ்ட்டாக எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம், அது கொஞ்சம் வேறு மாதிரி போகும். சில டைம் நம்ம எக்ஸ்பெக்டே பண்ணாமல் இருப்போம், அப்போ ரொம்ப செமையாக இருக்கும். So it differs. Okay, அடுத்தது பிளான்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கட்டிங்ஸ் அண்ட் கொஞ்சம் கலாத்தியா பிளான்ட்ஸ் அதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அதில் வந்து நெக்ஸ்ட்டு பிளான்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, let me open it, நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன்.
ஸோ இவங்க நல்லா பேக் பண்ணியிருந்தாங்க. இது ஆக்சுவலி கொஞ்சம் டிலேவே ஆயிடுச்சு. ஆனாலும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு பிளான்ட்ஸ் வந்து இதாகலை. இது வந்து பார்த்திங்கன்னா கலாத்தியா. I think இது பேர் ஃபிஷ் போன் கலாத்தியான்னு நினைக்கிறேன். கொஞ்சம் I'm not sure, கொஞ்சம் டவுட்ஃபுல் தான். நான் யாருக்காவது தேவை நேம் அப்படின்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக செக் பண்ணிட்டும் போஸ்ட் பண்ணுறேன் இந்த வீடியோவில். அடுத்து இது வந்து ஷிஷ்மேட்டோ கிளாட்டஸ்ன்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு வேரியண்ட். இது அந்த க்ரீன் லீவ்ஸில் ஒரு மாதிரி லைக் ஒரு க்ரே டாட்ஸ் மாதிரி நிறையா இருக்கும். அண்ட் இந்த பிளான்ட் வந்து this is caladium. இது வந்து ரெகுலர் யூஷுவல் கலேடியம் தான். இது நான் ரொம்ப சீப்பாக லைக் அரௌண்ட் 25 ருபீஸும் என்னமோ தான் வாங்கியிருந்தேன். இது எல்லாருக்கிட்டேயும் நார்மலாக இருக்கிற கலேடியம் தான். அண்ட் நெக்ஸ்ட் பிளான்ட் வந்து சிங்கோனியம். இது சிங்கோனியம் வந்து I think இது காப்பர் சிங்கோனியமா இல்லை சாக்லேட் சிங்கோனியமான்னு தெரியல. ரெண்டில் ஏதோ ஒரு வேரியண்ட்டு தான் இது சிங்கோனியம். இதுவும் வந்து லைக் அரௌண்ட் 45 ருபீஸ் ஒரு 50 ருபீஸ் அந்த ரேஞ்சில் தான் இது இருந்தது. நெக்ஸ்ட்டு பிளான்ட் பார்த்திங்கன்னா இதுதாங்க. ரொம்ப ஹார்ட் பிரேக் ஆகிடுச்சு எனக்கு. நம்ம சாமந்தி பூச்செடி இது. பட் ஆனால் சுத்தமாக ட்ரை ஆகி தான் வந்துச்சு. அந்த க்ரீன் கூட இதாகிடுச்சு. வருமானு தெரியல. பட் எப்படியும் வேறு இது பண்ணியிருக்கேன், நட்டு வச்சுருக்கேன், வருமானு தெரியல. இது வந்து கோலியஸ் பிளான்ட்டோட கட்டிங்ஸ் வாங்கியிருந்தேன். கட்டிங்ஸ் அரௌண்ட் 15 ருபீஸும் 20 ருபீஸும் சொல்லியிருந்தாங்க. ரெண்டு கட்டிங்ஸ். இந்த க்ரீனில் ஒரு மாதிரி மரூன் ஷேட் பேட்டர்ன் எல்லாம் இருக்கிற மாதிரி ஒரு கட்டிங்ஸும். அண்ட் இது வந்து சுற்றி நம்மளுக்கு சரௌண்டிங்கில் ஒயிட் க்ரீன் அண்ட் மிடில் வந்து ஒயிட் இருக்கிற மாதிரி ஒரு கோலியஸ். ஆக்சுவலி கோலியஸ் பிளான்ட் இதுக்கு முன்னாடி என்கிட்ட இருந்துச்சு. பட் நான் அதை ப்ராப்பகேட் பண்ணாமல் விட்டதுனால I lost all my coleus plant. இதாங்க purchase.
Hope you like this video. So see you on next video. Thanks for watching. Bye.